கோவை பீளமேடு பகுதியில் அதிநவீன வசதிகளுடன் கூடிய சாம்ஸ் உடற்பயிற்சி மையம் துவக்கம். சாம்ஸ் ஜிம்மின் இரண்டாவது கிளையை அமரன் திரைப்படத்தில் சிறப்பு வேடத்தில் தோன்றிய பிரபல டெல்டா ஸ்குவாட் கமாண்டர் ஈசன் திறந்து வைத்தார். கோவை அவினாசி சாலை பீளமேடு பகுதியில் சாம்ஸ் ஜிம் என்ற புதிய உடற்பயிற்சி கூடம் துவக்க விழா நடைபெற்றது. கோவையில் இரண்டாவது கிளையாக அதிநவீன உடற்பயிற்சி உபகரணங்களுடன் துவங்கப்பட்ட புதிய சாம்ஸ் உடற்பயிற்சி மையத்தை அமரன் திரைப்படத்தில் சிறப்பு வேடத்தில் தோன்றிய பிரபல டெல்டா ஸ்குவாட் கமாண்டர் ஈசன் திறந்து வைத்தார். சாம்ஸ் ஜிம்மின் உரிமையாளர் மற்றும் நிர்வாக இயக்குனர் சாம்சன் மெக்கினன் தலைமையில் நடைபெற்ற இதில் உடற்பயிற்சி மையத்தின் இயக்குனர் ஷோபா குத்து விளக்கேற்றி துவக்கினார். ஆண்கள் மற்றும் பெண்கள் என இருபாலர் உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளும் வகையில் அதிநவீன உடற்பயிற்சி உபகரணங்களை கொண்டுள்ள சாம்ஸ் ஜிம்மில் treadmill, elliptical trainer, weight lifting கருவிகள் போன்ற நவீன உபகரணங்களை பிரத்யேகமாக தயாரித்து வைத்துள்ளனர். விழாவில் கலந்து கொண்ட டெல்டா கமாண்டர் ஈசன் கூறுகையில், தற்போது ஒவ்வொருவரும் உடலை கட்டுக்கோப்பாக வைத்திருப்பது அவசியம் என தெரிவித்தார். குறிப்பாக உடற்பயிற்சி என்பது அனைத்து வயதினருக்கும் பொதுவானது என கூறிய அவர், மருத்துவமனைக்கு செலவு செய்யாமல் இதுபோன்று உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள செலவு செய்வதில் தயக்கம் காண்பிக்க வேண்டாம் என அறிவுறுத்தினார். சுத்தமான, பாதுகாப்பான மற்றும் ஆரோக்கியமான சூழலுடன் விசாலமாக புதிதாக துவங்கப்பட்டுள்ள சாம்ஸ் ஜிம்மில் ஒவ்வொருவரின் உடல் தகுதி மற்றும் இலக்குகளுக்கு ஏற்ப அனுபவம் வாய்ந்த உடற்பயிற்சி பயிற்சியாளர்கள் வாடிக்கையாளர்களுக்கு சரியான வழிகாட்டுதலையும் பயிற்சியும் வழங்குவார்கள் என சாம் மெக்கினன் தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். இனிய மாலை வணக்கம். சாம்ஸ் ஜிம் இது ரெண்டாவது பிரான்ச் இனாக்ரேஷன் இப்போ நடந்திருக்கு. ஃபர்ஸ்ட் பிரான்ச் ஆல்சோ நான் இனாக்ரேட் பண்ணேன் அப்படிங்கிறதுல I was one of the chief guest along with Kamaraj, Mr. India Kamaraj, bodybuilder. So this is the second one, and it's a wonderful location. And Sam is here, and his mother, who co-runs the complete chain of gyms. So இங்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இந்த பர்டிகுலர் பிரான்ச்சில் 90% of the equipments வந்து அவரே பண்ணியிருக்காரு. So it is not only a gym, it's a showroom also, it's outlet.
Yes.
So and our first first equipment பண்ணப்போ அவரோட ஃபர்ஸ்ட் பிரான்ச்சில் சாம்பிள் பண்ணி நிறையா நாங்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்கோம்.